வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆசிமா டோலா. ஆசிமான்னு ஒரு பிராண்டுமா, நல்ல கம்பெனி சாரி. அதில் வந்து Dola silk full saree zari border. அப்புறம் வந்து உங்களுக்கு டோலா வந்து சீக்வன்சி, டோலா சீக்வன்சி லினன் காட்டன் மூணு மிக்சடு லாட்டு. இன்றைக்கி மூணுமே மிக்சடு. உங்களுக்கு ரெண்டு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 450 ரூபா தான். ஷிப்பிங் ஒரு பீஸுக்கு 50 ரூபா, ரெண்டு பீஸுக்கு 100 ரூபா. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பல்லு, இது சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ளதுமா. துணி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து பல்லு டிசைன்மா. பல்லு டிசைனில் அந்த வெள்ளை கோடு தெரியுது பார்த்தீங்களா, கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க. இந்த மாதிரி சின்ன மைனர் டிஃபெக்ட் எதுனா இருக்குமா, அதனால தான் வந்து இந்த ரேட்டு. இல்லைன்னா இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 900க்கு மேலே வரும். துணி வந்து பார்த்தீங்கன்னா பின்னி சில்க் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது, அதனால மிக்சட் லாட்டாக போட்டு விட்றேன். இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ மீட்டர் இருக்குது அதையும் அளந்து காமிச்சிடறேன். இங்கே பாருங்கள், ப்ளவுஸோட சேர்த்து 1 2 3 4 5 6 6.50மா, 6.5 மீட்ரு, சுத்தமாக 6.5 மீட்ரு இருக்குது. நல்லா எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிறவங்களும் நல்லா தாராளமாக கட்டலாம். Super material. நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே வந்து ஆசிமா டோலா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபுல் சாரீஸ் தான். ஒரு பீஸ் டெமோக்கு பிரித்து காமிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், டிசைன் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ரெட்டப்பட்ட பார்டர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. அப்புறம் நம்ம சேனலை முத முத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. இன்றைக்கி பார்க்குறதெல்லாம் பிராண்டட் சாரீ தான். ஆசிமா டோலா வெறும் 450 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, வெறும் 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரீ வேணாலும் வாங்கிக்கோங்க. நிறையா சகோதரர்கள் கேட்டாங்க ஒரு சாரீ வேணும்னு. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது, அதனால சிங்கிள் லாட்டாக போட்டு விட்றேன். 450 ப்ளஸ் 50 ரூபா கொரியர் சார்ஜ், 500 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் போட்டு விட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இது ஃபுல், இது வந்து நீங்கள் ஷோரூமில் வாங்க போனீங்கன்னா இது வந்து 900மா. உங்களுக்கு ஷோரூம் ரேட்டு 900, நம்ம ரேட்டு தான் 450, ஆஃப் ரேட்டு. என்ன ஒன்று சின்ன மிஸ்பிரிண்ட் இருக்கும், சின்ன மிஸ்டேக் இருக்கும், அதனால தான் இந்த ரேட்டு. இல்லைன்னா இதோட ரேட்டே வேறு. இது பாருங்கள், ரிட்டன் ஆப்ஷன் நம்மள்ட்ட கிடையாது, தயவுசெய்து பார்த்து வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 450 ரூபா தான். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது, ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. நம்ம கடைக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா மைனா பார்ட்டி ஹால் அப்படின்னு ஒரு பெரிய பார்ட்டி ஹால் இருக்குது. நீங்கள் தெரியலன்னா ஷேர் ஆட்டோவில் ஆட்டோவில் வந்தீங்கன்னாக்க கேளுங்க, மைனா பார்ட்டி ஹால்னு கேளுங்க, கரெக்டாக இறக்கி விட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன் பாருங்கள், இதோட டிசைன் பாருங்கள், பிரித்து காட்டுறேன். டிசைன் தெரியாததை மட்டும் பிரித்து காட்டுறேன், எல்லாத்தையும் பிரிக்க முடியாது. இங்கே பாருங்கள், இது வந்து பல்லு டிசைன், கோடு கோடாக வர்றது. இங்கே பாருங்கள், சின்ன மைனர் டிஃபெக்ட் வருமா? இதெல்லாம் கண்டிப்பாக வரும், எல்லாத்துலேயுமே வரும். நீங்கள் வாங்கிட்டு தயவுசெய்து அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பென்னி சில்க் மில், பென்னி சில்க் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்ல கிளாத், சூப்பராக இருக்கும். இது 450 ரூபா. உங்களுக்கு கொரியர் சார்ஜோட 500 ரூபா வருது. 500 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ, நல்லா பார்த்து எடுத்துங்க. ஏன்னா சின்ன ஒரு மைனர் டிஃபெக்ட் இருக்கிறனால தான் அந்த ரேட்டுக்கு வருது. இல்லைன்னா இதோட ரேட்டே வேறு, 900-950 அந்த ரேஞ்சில் உள்ள சாரீங்க. இது பாருங்க, இது சாரியோட டிசைன்மா. இந்த ரெட்டு வந்து பல்லு டிசைன். பார்டர் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இது வந்து பிராண்டு நேம் வந்து ஆஷிமா, ஆஷிமா டோலா. நல்லா பக்கா பிராண்டட் சாரீ தான் இது. சூப்பராக இருக்கும். 450 ரூபாய்க்கு வேறு லெவல் சாரீ, நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரீ. இங்க பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. கம்மியான கலெக்ஷன் தான் இன்றைக்கி. நம்ம நேற்று போட்ட லினன் காட்டன் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க சகோதரிகள், நிறைய எடுத்தாங்க. இன்னும் இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, இருக்கிறத பார்த்து சொல்கிறாங்க. பாருங்கள், பிளாக்லேயே 2-3 டிசைன் இருக்குமா, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 450 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லு டிசைன், இதையும் பிரித்து காமிச்சிடறேன். பாருங்கள், பீச் கலர். இந்த லைன்ஸ் லைன்ஸாக வர்றது பல்லு டிசைனுங்க. இதுதான் சாரியோட டிசைன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இங்கே பாருங்கள், எல்லோவில் வாடாமல்லி பார்டர், டேரெக்டாக பட்ட பார்டர். இன்றைக்கி சீரியலில் ஃபுல்லாக இந்த மாதிரி சாரீஸ் தான் கட்டிட்டு வராங்க. ட்ரெண்டிங்காக இருக்கிற மாடல், ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து ஆஷ் கலர். இது வந்து பல்லு, இது டார்க் எல்லோ பல்லு, இது வந்து ஆஷ் கலர். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி டவுட்டாக இருக்கிறதால உங்களுக்கு பிரிச்சே காமிச்சிட்றேன் டிசைன் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். கொரியர் சார்ஜ் ஒரு 50 ரூபா, 500 ரூபா. இங்கே பாருங்கள், ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா 100 ரூபா, ஒரு சாரி எடுத்தீங்கன்னா 50 ரூபா. நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்துங்க மேக்ஸிமம். பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரெட்டப்பட்ட பார்டர் தான், சூப்பராக இருக்குது. சின்ன மைனர் டிஃபெக்ட்டுமா, நான் வந்து 100 வாட்டி சொல்லிட்டேன் minor defect minor defect minor டிஃபெக்ட்டுன்னு. அப்புறம் வாங்கிட்டு இல்லை பாய் 500 ரூபாய்க்கு ஒர்த்து இல்லை பாய், அப்படி பாய் இப்படி பாய் தயவுசெய்து சொல்லக்கூடிய சகோதரர்கள் வாங்கவே வேணாம், விட்டுருங்க. பாருங்கள், பிடிச்ச சகோதரர்கள் மட்டும் வாங்கிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நல்ல பிராண்டட் மில் ஐட்டம். மில் ஐட்டங்கள்லாம் வந்து சின்ன டிஃபெக்ட் உள்ளதான் எங்கள்கிட்ட வரும். இது வந்து 900 ரூபா 1000 ரூபாய்க்கு நாங்கள் வந்து இங்கே போட முடியாது. நம்ம வந்த கடை வந்து ஹோல்சேல் கடை. நம்ம அதிகபட்ச விலையை 400 ரூபா 450 ரூபா அந்த ரேஞ்சில் தான் போடுறோம், 200 ரூபாயிலிருந்து. அதனால் பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு அப்புறம் யோசனை பண்ணாதீங்க, யோசனை பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது சாரியோட டிசைன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லா சாரியும் பிரித்தோம்னா ரொம்ப லென்த்தியாக போயிருமா வீடியோ. அதனால் குறிப்பிட்ட சில டிசைன் தெரியாத டிசைனை மட்டும் பிரித்து காட்டுறேன். மிச்சப்படி உங்களுக்கு வந்து அப்படியே காட்டுறேன். பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து பல்லு டிசைனு, இது சாரியோட டிசைன் தெரியுதுங்களா? இது சாரியோட டிசைனு, இது பல்லு டிசைன். இது பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலருமே சூப்பர் கலர்ஸ், சூப்பர் டிசைன்ஸ். இது பல்லுமா கோடு கூட வர்றது. இது சாரி டிசைன். இது ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம். இது வரைக்கும் வராத ஐட்டமா இது. இது வரைக்கும் வரல இந்த மாதிரி ஐட்டங்கள், இப்போ தான் வந்திருக்கு. இந்த பாருங்கள், இதுவும் அப்படி தான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது இந்த கோடு கூட வர்றது வந்து பல்லு டிசைன், இது சாரி டிசைன். இந்த டிசைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கலர் காமிச்சிட்டேன். இது பாருங்கள், பார்டர் வந்து மீடியம் சைஸ் பார்டர் தான், ரொம்ப பெரிய பார்டர்லாம் கிடையாது. மீடியம் சைஸ் பார்டர், நல்லா பட்டு பார்டர், ரிச் லுக் பார்டர். இந்த பாருங்கள், இது சாரி டிசைன், இது பல்லு டிசைன். ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. 600 700 கிடையாது, வெறும் 450 ரூபா தான். இதே நீங்கள் வந்து வெளியில் வாங்கினீங்கன்னாக்க 900 950 அந்த ரேஞ்சில் வருங்க. இங்கே பாருங்கள், இது சாரி டிசைன், இது பல்லு டிசைன். இது 950 900க்கு மேலே உள்ள சாரி. நீங்கள் வந்து ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 2 சாரி வாங்கிடலாம். இது பாருங்கள், எல்லாமே கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. துணி சும்மா நில்லுனா கூட நிற்க மாட்டேங்குது, அப்படி இருக்குது. அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது பிளாக்கு, பிளாக்கில் சூப்பராக இருக்குது. பிளாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 3-4 டிசைன் போட்டிருக்கிறேன். இது பாருங்கள், எல்லோ இது சாரியோட டிசைன், இது பல்லு டிசைன். ரொம்ப ரிச் லுக்காக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. நல்லா ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் ரிச் லுக்காக கட்டிட்டு போகலாம். என்ன ஒன்று, எல்லா சகோதரர்களுக்கும் கிடைக்காது, அதுதான் ஒன்று. யார் முன்னாடியே புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது, அதுதான் ப்ராப்ளம். இது நிறையா இருந்துச்சுன்னா நிறையா கொடுத்துடலாம். இது வந்தது கம்மி தான், ஹோல்சேலாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வந்த சகோதரிகள்லாம் எல்லாம் 50 60 அப்படி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து ஒயிட் கிடையாதுமா, ஆஃப் ஒயிட்டு, இது மில்க் ஒயிட். பாருங்கள், கீழே லாங் பார்டரு, மேலே இது. இது ஆசிமா டோலால அவ்வளோதாம்மா. அடுத்து வந்து பார்க்குறது இது வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்சி டோலா. இந்த சீக்வன்சி டோலாவில் ஒரு சின்ன டிஃபெக்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் வந்து டிஃபெக்ட் வரும். இந்த பார்டர் வந்து உல்டாஸ் மாதிரி வரும். இந்த பாருங்கள், இந்த பார்டரில் தான் இந்த டிஃபெக்ட்டு. இது ரொம்ப மைன்யூட்டாக கவனிச்சாதான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அதனால தான் இது வந்து இந்த சீக்வன்சி டோலா. இதுவும் 900 உள்ள சாரி தான். இதுவும் 450க்கு எங்கள்கிட்ட லாட்டில் கிடச்சிருக்குது. இதை வாங்கிட்டு நீங்கள் அப்புறம் அப்படி இப்படி சொல்லாதீங்க தயவுசெய்து. இதில் சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட்டு, ஸ்டைன் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்க தான் செய்யும். அதனால தான் இதோட ரேட்டு வந்து 450 ரூபாய்க்கு நான் போடுறேன். இல்லைன்னா இது ரேட்டே வேறு. குவாலிட்டி வந்து ரொம்ப அருமையான குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த ஜரி லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் டிஃபெக்ட்டு. இல்லைன்னா சின்ன ஸ்டைன் ஏதாவது இருக்கும் இதில், வேறு ஒன்றும் இருக்காது. டேமேஜ் எல்லாம் இருக்காது, ஹோல்ஸ் எல்லாம் இருக்காது, கிழிஞ்செல்லாம் இருக்காது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா. இது சாரியோட டிசைனு, இது பல்லு டிசைன். இது லாஸ்ட் டைம் வீடியோ போட்டேன், நிறையா சகோதரர்கள் வாங்கினாங்க. வாங்கினவங்க அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, பாய் இந்த மாதிரி டிஃபெக்ட் வருது பாய்ன்னு. அப்புறம் வந்து மேலே பிரித்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு இதில் எல்லா சாரிலையுமே அந்த மாதிரி டிஃபெக்ட் இருக்குன்னு. அப்புறம் சொன்ன பிறகு ஒத்துக்கிட்டாங்க. அதனால இந்த வாட்டி வீடியோலேயே தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்கங்க. இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் இந்த சாரியில் இருக்குது. இந்த டிஃபெக்ட் உள்ள சாரி தான் எங்கள்கிட்ட வந்தது. அதனால தான் 450 ரூபாய்க்கு நான் போடுறேன். இல்லைன்னா இது ரேட்டு வந்து 900 ரூபாய். இங்கே பாருங்கள், இது நான் சொன்னனால நீங்கள் மெயினுட்டாக பார்த்தா தான் தெரியும், இல்லைன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டாக தெரியாது உங்களுக்கு. ரொம்ப மைனூட்டாக பார்த்தா தாம்மா தெரியும், இல்லைன்னா அவ்வளோதான் தெரியாது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸு, டிசைன்ஸு, எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்குமா எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். போன வாட்டி வந்ததோட அந்த வாட்டி கொஞ்சம் கலர்ஸ் நிறையாவே வந்திருக்குமா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லாட்டு தான், சிங்கிள் சிங்கிளாக இருக்குது. இது வந்து பல்லு டிசைன்மா, இது சாரீ டிசைன். இது மேலே வந்து சின்ன பார்டரு, கீழே பெரிய பார்டரு. பெரிய பெரிய பார்டர்னா ரொம்ப பெருசு இல்லை, மீடியம் சைஸ் பார்டர் தான். யார் வேணாலும் கட்டலாம் இந்த மாதிரி பார்டரு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஆசிமா பிராண்டில் ஒரு டோலா, சீக்வன்சி டோலா. அடுத்து வந்து ஒரே ஒரு பண்டல் வந்து லினன் காட்டனில் ஃபுல் சாரி வந்திருக்கு, அதையும் காமிச்சிட்றேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. 450 ரூபாய்க்கு வேற லெவல் சாரீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? எல்லாமே மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள், கோடு கோடாக வர்றது லைன் ஸ்டைல். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா 3 கலர் இருக்குது, 3-4 கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த லைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3-4 கலர் இருக்குது. அதுக்கு தான் தனியாக எடுத்தேன். இது உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன கலர் வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், இது பல்லு டிசைன், இது சாரீ டிசைன். இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றில் இந்த மாதிரி ஸ்டைன் வரும்மா. இது ஏதாவது ஒரு சேரீயில் வரும், கொஞ்சம் காட்டுங்க. ஏதாவது ஒரு சேரீயில் இந்த மாதிரி வரும். இது வந்து உள் சுற்றுல உள்ளே வந்து சொருகிற இடத்துல போயிடும். அதனால் பார்த்து உங்களுக்கு பிடிச்சவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க மட்டும் எடுத்துக்கங்க. ஏன்னா இது வந்து அந்த மில்லில் லாட்லேயே நம்மள்ட்ட சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க. சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரி பாய் பார்த்து கஸ்டமர்கிட்ட சொல்லி கொடுங்க பாய். நீங்கள் பாருங்கள், அதனால தான் நம்மள்ட்ட வந்து ஓப்பன் டேக்காக உங்கள்கிட்ட சொல்லியே போடுறேன். பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விட்றதுனே தெரியல. கலெக்ஷன் இன்றைக்கி வந்து வேறு லெவல் கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பல்லுமா, இது வந்து சாரீ டிசைன் ஃப்ளோரல். இதை பாருங்கள், பீச் கலரில் ஏற்கனவே ஒரு டிசைன் போட்டேன், இது ஒரு டிசைன். இதை பாருங்கள், இது பல்லு டிசைனுங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், இது வந்து சாரீ டிசைன், இது பல்லு டிசைன். எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம டோலால அவ்வளோதான், அந்த இன்னும் ரெண்டு இருக்குது. இதை பாருங்கள், எல்லா கலருமே சூப்பராக இருக்குமா. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலருமா. அருமையான கலர், அருமையான டிசைன், அருமையான டிசைன். இங்க பாருங்கள், இதில் ப்ளவுஸ் தனியாகவே இருக்குது. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸோட தான் இருக்குது. வித்து ப்ளவுஸ் தான். எல்லாமே வந்து 6.5 மீட்டர்ஸ் வரும். அடுத்து பாருங்கள், பியூர் லினன். இது லினனில் ஃபுல் சாரீ. நம்ம நேற்று போட்டது ஜாயின்ட் சாரீ, இது வந்து ஃபுல் சாரீ. லினன் காட்டனில் ஃபுல் சாரீ. இதுவும் 450 ரூபா தான். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு 3 சாரியாக வேணாலும் 3 சாரியாக மூணுலேயும் கலந்து கூட எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த டிசைன் ரொம்ப அருமையான டிசைனுங்க. இது இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பியூர் லினன். லினன் நம்ம ஏற்கனவே நிறையா வாட்டி போட்டிருக்கிறோம், நிறையா வாங்கியிருக்கிறாங்க சகோதரிகள். அதே பிராண்டு தான், அதே மில் ஐட்டம் தான் இந்த லினன். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். 450 ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபுளான சாரீங்க. 3 ஐட்டம் போட்டிருக்கிறேன், 3லேயும் கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம், எது வேணாலும். இல்லை பாய் எனக்கு ஒன்றே போதும் பாய் அப்படின்னா ஓகே, ஒன்று வேணாலும் ஒன்று எடுத்துக்கங்க. ஒரு பீஸுக்கு 450 ரூபா ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜ். 500 ரூபா போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். அட்ரஸ் அனுப்பக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் தெளிவாக அனுப்புங்கம்மா. ஃபோன் நம்பரு, பின்கோடு நம்பரு எல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா தான் ஈஸியாக வந்து சேரும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், லினனில் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த இதில் லைட்டாக ஸ்டைன் இருக்குது பாருங்கள், அதை காட்டுங்க. இந்த மாதிரி ரொம்ப மைனூட்டாக இருக்குமா, பார்த்தா தெரியாது அந்த அளவுக்கு. இருந்தாலும் நம்ம சொல்லிடணும், நம்ம கடமைக்கு சொல்லியே கொடுக்குறேன் உங்களுக்கு. இதாம்மா இப்படி தாம்மா இருக்குது. நம்ம சிஃபானா டெக்ஸை பொறுத்தளவுக்கு உள்ளதை உள்ளபடி சொல்லிடுறது. இது வந்து ப்ளவுஸுமா. இதுதான் சாரியோட டிசைன் பார்த்தீங்களா, லீஃப் லீஃபாக இருக்குது. இங்கே பாருங்க. அவ்வளோதாம்மா. இன்னைக்கு நம்ம பார்த்தது ஆசிமா பிராண்டில் டோலா சில்க்கு, அப்புறம் சீக்வன்சி டோலா, லினன் காட்டன், 3 ஐட்டம் பார்த்துருக்குறோம். எல்லாமே 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் எத்தனை வேணாலும் எடுத்துங்க, ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துங்க. 50 ருபீஸ் 50 ரூபா கொரியர் சார்ஜ் போட்டு நீங்கள் உங்கள் பேர், ஊர், அட்ரஸ், ஊரோட பின்கோட் நம்பர், மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.